சூப்பர் மாடு அண்ணா நகர் பிரேமன மாடு சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படு, ஒரு ஆள் படு மாடு சூப்பர்.
அடுத்த வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் விளாச்சேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் சார்ந்த ஒரு பட்டு சோழ ஒரு மட்டுப்படி சூப்பர் அருமையான என்றென்றும் நண்பர்கள் சார்ந்த வந்த மாடு உசுலை PSSC ஒரு சைக்கிள் கோழி என்றென்றும் சார்பா ஒரு பட்டு சேலை சூப்பர் அருமையான டேபிள் சூப்பர் அருமையான பிடி சூப்பர். ஒரு வெள்ளி காசு திருப்பதி வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் பிடி சூப்பர் அருமையான பிடி ரொம்ப பிடிக்காத அருமையான பிடியா சூப்பர். ராஜா முகமது சார்பா ஒரு சோறு வழங்க ஒரு சைக்கிள் அட்டகாசமான சூப்பர் ஒரு கிரைண்ட் புடிச்சு பாரு டைம் கொடுக்கல புடிச்சு பாருங்க சூப்பர். நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு அருமையான கால ஆடு
சூப்பர் மாடு தம்பி நல்லா புடுறா.
அருமை அருமையான காலை வீராசாமி பிள்ளை ஆரோக்கியத்தார் சார்பாக வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு அருமையானபடி விட்டாக பாலமேடு வழங்கும் ஒரு தரக்கூடிய காலைங்க லேகா ஏஜென்சி சார்பா ஒரு சேரு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒரு மட்டுப்படி சூப்பர் அருமையான காலையா காலை வெற்றி பெற்றது. என்றென்றும் நண்பர்கள் சார்பா வந்த மாடு உசுலை PSR சவலை மாடு கைத்தோட இருக்க ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் அருமையான காலையா ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் கோழி என்றென்றும் நண்பர்கள் குழு உசுலை PSR வழங்கும்
அனுப்பி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சுப்பாங்க நண்பா, காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சுப்பாங்க. ஏ மாட்டை புடிச்சுப்பாங்க நண்பா. ஏ நண்பா டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை சூப்பர் அருமையான காலை சூப்பரியா.
மாட்டுக்கார மாட்டை பிடிச்சு போமா.
ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை மாடு ரிட்டர்ன் வருது. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
பின்னாடி வருபடி, பின்னாடி வருபடி.
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார், மாடு செக் பண்ற இடத்துல, மாடு செக் பண்ற இடத்துல,
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியார், மாடு செக் பண்ற இடத்துல மாட்டோட 10 பேர் வராங்க. ரெஸ்ட்ரிக்ட்.
குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் அருமையானபடி சூப்பர். இல்லை மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு, யார் ஒரு மிக்சி சாணார்பட்டி நிர்மல் மாடு மிக்சி டேபிள் வரக்கூடிய காலைக்கு பரிசு. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் பிடி சூப்பர் அருமையான பிடி ரொம்ப பிடிக்காத அருமையான பிடியா சூப்பர். இல்லை இல்ல ஒரு ஆள் பிடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடி நல்லா புடியா சூப்பர் அருமையான பிடி மாடு பிடி.
நல்ல மாடு, நல்லா முயற்சி பண்ணுறியா, கொஞ்சம் நல்லா புடியா. சூப்பர், அருமையான புடி. ஏய் மாட்டுக்காரரு பக்கத்துல போகாத. சூப்பர், அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை ராஜா முகமது சார்பா ஒரு சோறு. நம்ம காலை வெற்றி ஒரு சைக்கிள் சங்கர் TNET அவர்களால் கொண்டு வரப்பட்ட காலை ஆண்டு சாமி கோவில் மாடு
எதுக்குப்பா இவ்வளவு பேர் உள்ள வரீங்க?
ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடிச்சா சிறப்பு பரிசு இருக்கு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஏ ஏ விழா கமிட்டியார், எதுக்குப்பா அவ்வளவு பேர் உள்ள வராங்க?
ஒரு ஆள் புடி. ஆண்டு சாமி கோவில் மாடு சங்கர் ஆரோக்கியம் ஈட்டி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு ஒரு ஆள் புடி. அருமையான காலை, அட்டகாசமான காலை, சூப்பர். காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
ஏய் டீஷர்ட் 86.
காலை வெற்றி. பராமரிப்பு அவங்களெல்லாம் வெளியே அனுப்பியா?
ஏய் மாட்டுக்காரர் போயா?
பராமரிப்பு பராமரிப்பு அங்க பாரு, அந்த பாரு, பராமரிப்பு ஆடியன்ஸ் வெளியே அனுப்பு.
ஏய் கார்த்தி டீச்சர்.
ஏய் எதுக்குப்பா இவ்வளவு பேர் உள்ள வந்திருக்கிறாங்க?
காலை வெற்றி பெற்றது. விட்டு விட்டு அடிக்காத. இப்ராஹிம் சார் ஜல்லிக்கட்டு அவர்களை வழங்கும் ஒரு கிரைண்டரு. திண்டுக்கல் தர்மர் மகன் ரஞ்சித் மாடு புடிச்சு பாரு ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. இப்ராஹிம் சார் வழங்க ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. திண்டுக்கல் மேட்டுப்பட்டி தர்மர் மகன் ரஞ்சித் மாடியா புடிச்சு பாரு ஒரு ஆள் குடி. அருமையான காலை ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. நல்ல காலை. இப்ராஹிம் சார் வழங்கும் ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. அருமை, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, டைம் கொடுக்குற, புடிச்சு பாருங்க. சூப்பர்யா, அருமையான காலை. ஆளா தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஆள சுந்தரா காலை வெற்றி பெற்றது.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு. அண்ணா நகர் பிரேமன மாடு. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படு, ஒரு ஆள் படு. மாடு சூப்பர், மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
போங்க, மத்த வெளியில போங்க, உள்ள நிக்காத, வெளியில போ.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் பிரவீன் மாடு. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் கொட்டநகி செபஸ்தியார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி காசு. நமக்கு
நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு. தேமுதிக கென்னடி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலை. ஆக ஆக சூப்பர்யா. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. மாடு பின்னாடி வருதுப்பா, மாடு பின்னாடி வருது. மாட்டின் உரிமையாளர் பத்திரம் பின்னாடி வரிசையில வருது. மாட்டின் உரிமையாளர் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமை அருமை, சூப்பர் மாடியா. காலை வெற்றி பெற்றது. துணையோடு கண்ணன் காலை ஆண்டியமலம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் புடி, நல்ல புடி. 1 2 2, இன்னும் ஒரு புடி மட்டும் பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பேர் சொல்றது கூட விடாதீங்க.
சூப்பர் மாடு தம்பி நல்லா புடுறா, விட்டுட்டான்டா. மாடு வெற்றி பெற்றது. பெரிய டைனிங் டேபிள் டாக்டர் டிவி ஞானப்பிரகாசம் சார்பாக பெரிய டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. அண்ணே மாட்டுக்காரனே கொஞ்சம் பின்னாடி வா. டாக்டர் டிவி இன்பசேகரன் சார்பாக பெரிய டைனிங் டேபிள் ஒண்ணு, நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு
காலைக்கு பரிசு சாம் இனியா மாதா மளிகை கடை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் அருமையானபடி விட்டாத மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை. நியூலம் நலம் நியூட்ரிகேஷன் வழங்கும் ஒரு மிக்சி நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. கொட்டகைக்கு சபசார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. நல்லபடி சூப்பர் இல்ல காலை வெற்றி பெற்றது. சதீஷ் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி சதீஷ் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு கெவின் டீசால் சார்பா ஒரு குக்கரு நம்ம பிரியா வழங்க ஒரு பட்டு சேலை. கெவின் டீசால் வழங்கும் ஒரு காலை வெற்றி பெற்றது. குமரேசன் கொம்பன் காலை.
மாடு திரும்பி வருது.
அருமை அருமையான காலை. வீரசெல்வர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர் அருமையான காலை. மாடு ரிட்டன் வருது. சூப்பர் அருமையான படி. சூப்பர்யா அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பரிசு யாருக்கேட்டா சார்பா ஒரு வயர் கட்டிலு நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. மளிகை கடை சார்பா ஒரு சில்வர் பானை நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. சூப்பர்யா அருமையான படி. நல்லபடி நல்லா பிடிப்பா. ரெண்டு சூப்பர் நல்லபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் விளாச்சேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் என்று போராடுகிறது. சூப்பர். ஒரு அந்த மாட்டுக்கு ஒரு பரிசு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்திருக்கியா. இந்த வெள்ளை மாட்டு மாடு இருக்கிறது. வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். அருமையானபடி விட்டாப்பா. சூப்பர் அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. நாம் தமிழர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். பாண்டியன் மரவனூர் பாலமேடு வழங்கும் ஒரு பீரோ நம்ம பிரியா சார்பா பட்டுச்சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. தரக்கூடிய காலைக்கு பரிசு ஆண்டு ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. காலை பூனா காமலாபுரம் வழங்கும் ஒரு சில்வர் பானை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையானபடி இந்த விட்டுட்டு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலை, அருமையான பிடியா, சூப்பர்யா, நல்லா பிடி, நல்ல முயற்சி, காலை முயற்சி, மாடுபிடி வீரர் அருமையான வீரர். பிடி, இன்னும் ஒரு பிடி சேர்த்து பிடி. சூப்பர்யா, இன்னும் கொஞ்சம் மாடுபிடி வீரர். ஆளுநர் ரஞ்சித் நினைவு மாடு ஆரியன் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது.
சின்னமுத்து ஆரோக்கியசாமி சார்பாக டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு
நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை சூப்பர், அருமையான பிடி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சந்தனமலர்கள் பிரியா சார்பா பட்டு சேலை காலை வெற்றி பெற்றது. காய்கறி கமிஷன் சார்பா ஒரு கொடை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேனு நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் அவர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. ஆப்பிள் குட்டை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு பானை. முருகேசன் வழங்கும் ஒரு பானை, ஒரு சில்வர் கொடை. கெவிட்டி வழங்கும் சில்வர் கொடை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொம்பன் மாடு வீரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. வீரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அழகாபுரி குமரேசன் கொம்பன் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. வீரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. நாம் தமிழர் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாம் தமிழர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. வரக்கூடிய காலைக்கு பரிசு. காளியம்மன் கோவில் மாடு கமல் வர்ஷினி ஸ்டுடியோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
கலர் சட்டை மாடு பிடிச்சாச்சுன்னா வெளியே போங்க. எல்லாம் மாட்டுக்காரங்களா வெளியே போங்க, கிளம்புங்க. முன்னாடி போய் பிடிங்க போங்க. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போங்க, வெளியே போ, முன்னாடி வந்து போ.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். மேனேஜர் செபஸ்டியான் பவுல் சார்பா செபஸ்டியான் வழங்கும் சைக்கிள். வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு தங்க காசு. சங்கால ஆரோக்கியம் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு வயர் கட்டிலு.
அண்டா வாங்கிட்டு வர தம்பி.
காலை வெற்றி பெற்றது. பட்டு சேலை ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான காலை. ரெண்டு பேர் பிடிக்காத. சூப்பர், அருமையான பிடி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஒடுக்கத்தை ஆரோக்கியதாஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. சசுவத்தின் கேப்டன் அமெரிக்கா மாடு ஒரு வயர் கட்டிலு. ரோஹந்த் வழங்கும் சைக்கிள். மேனேஜர் காலை வெற்றி பெற்றது. மாடு அடுத்து வரக்கூடிய காலை வெள்ளையம்பட்டி வினோத் மாடு, ஜில்லு மர மாடு, சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா ஒரு அண்டா. சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. ரிட்டர்ன் வருது.
அடுத்து வரக்கூடிய காலை தாமரைப்படி பாத்தியார் பிரதர்ஸ் அருண் வெள்ளிமாடு வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. தளபதி பிரியாணி வழங்கும் ஒரு மெத்த. நம்ம பிரியா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான பிடிப்பா மாடு சேலை. ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
அண்டக்காரர் வெளியே போ.
ஒரு மாடுபிடி அருமை அருமையான பிடி மாடுபிடி ஒரு பட்டு சேலை. சூப்பர் அருமையான பிடி, அருமையான பிடி, சூப்பர். நல்லா பிடிப்பா, நல்லா பிடி, சூப்பர், நல்லா பிடி. மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி போ. மாடு ரிட்டர்ன் வருது. காலை வெற்றி பெற்ற
வெளியே போங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. கருங்கல்பட்டி கருப்புசாமி அவர் சொல்லுங்க ஒரு வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சர்வா பட்டு சேலை. ஒரு ஆள் பிடி சூப்பர் அருமையான பிரியா விட்டுட்டீங்க. காலை வெற்றி பெற்றது. அருமை அருமையான காலை, காலை வெற்றி பெற்ற சார்பா ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. ஏ மாடு ரிட்டன் தான், மாடு ரிட்டன். வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான காலை, அருமையான பிடி, சூப்பர், நல்லா பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சார்பா ஒரு சேரு.
உரிமையாளர்
காலை வெற்றி பெற்றது. பரிசு வைக்க ஆரோக்கிய டிஎன்இபி வழங்கும் ஒரு தங்க காசு. காலை வெற்றி பெற்றது. மாட்டின் பிடிக்காதப்பா, பரிசு இல்ல தம்பி.
ஏய்
மதுரை மாவட்டம் ஜெயரோடு எம் கே வீரா காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு. சூப்பர்யா மாட்டுக்காரு அண்ணா. ராமர் பைய மாடு தம்பா வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை ஐயனார் போர்வை சொல்லுவும் ஒரு சைக்கிள். கார்த்திக் ஆரிய அருகன் அம்பலம் காலை ஒரு அண்டா. ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. காலை முள்ளிப்பாடி செபஸ்டியார் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாதா மோட்டார் ஒர்க் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. ரெண்டு பேருயா, ரெண்டு பேரு விட்ரியா. மாட்டு காலை கொடுத்துருங்க, காலை கொடுத்துருங்க பரிசு
தம்பி போட்டோ எடுக்கிற தம்பி, பேரிகார்டு மேல போட்டோ எடுக்கிறீங்க. வாலண்டியரா? வாலண்டியர் தான் பணியில மாத்துங்க, இல்லைன்னா வெளியே போங்க. 108ஆ? சரி சரி.
இல்ல. காலை வெற்றி பெற்றது.
ஏன் மூணாம் நம்பர் பனியன், நீ எப்படிப்பா உள்ள வந்த? வாலண்டியர்
சூப்பர்யா, அருமையான பிடி, சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த பையன் இப்ப
இப்ராஹிம் ஷா அவர்களது காலை குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான காலை. அண்ணன் ஜெயிச்சிட்டாரு, காலை வெற்றி பெற்றது. பட்டு சேலை நம்ம பிரியா சொல்லுங்க, பட்டு சேலை ஒரு ஆள் மட்டும் பிரியா. சூப்பர், அருமை. 1 1 2 2 நல்ல கால 2 சூப்பர், நல்ல கால. கடுகு சிரித்தாலும் காலம் குறையாது என்பது போல மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்ல முயற்சி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்துருக்கப்பா, மாட்டுக்கு ஒரு பரிசு சேர் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை, தமிழ்நாடு ஏஜென்சி சார்பா ஒரு சீலிங்கான, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
தம்பி தம்பி அது பனியனை கழட்டியா, அது பனியனை கழட்டி விட்டு வெளியே இருப்பியா? தம்பி வெளியே போறீங்களா?
அருமை அருமை அருமையானபடி மாடுபிடி வீரர் அண்டா கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா பட்டுச்சேலை மாடுபிடி வீரர் ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை காலை வெற்றி பெற்றது. மாநகராட்சி முருகன் வழங்கும் ஒரு பானை. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை. நல்லபடிப்பா விட்டுறாத. 1 1 நல்லபடி விட்டுறாத, நல்ல முயற்சி. 2 2 நல்ல முயற்சின்னு ஒருபடி எப்படி பண்ணலாம் அப்படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 3 சுத்து முடிச்சு 3 சுத்து. இந்த பேச்சுக்கு கடைசி 2 மாடு காலை வெற்றி பெற்றது. பின்னாடி மாடு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பாருங்க.
தம்பி குக்கர் கொடுத்துடு, மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்துடு. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்துடு. ஏன் ராஜா சார்பா ஒரு குக்கர் கொடுத்துடு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை கொடுத்துடு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. யாரோ மாடு பிரிவு வந்து மாட்டை நிறுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் பண்ணு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பூதகுடி ராமகுமார் அஜித் மாடு வரக்கூடிய மாடு. பூதகுடி ராமகுமார் அஜித் மாடு.
ஏ நாட்டுக்காரரே, அண்டாக்காரரே, ஏன் போயா?
உத்தரமத சங்கத்தின் சார்பாக டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்ற சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. இல்ல பிடி செல்லாதுப்பா, பிடி செல்லாது வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை காலை வெற்றி பெற்றது.
சீலிங் பேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டிலு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி ஒரு ஆள் புறா தம்பி. கதவு திறக்க சொல்லு.
தம்பி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பட்டு சேலை ஒண்ணு. ஜாலி பிரதர்ஸ் வழங்கும் டைனிங் டேபிள். நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு. ஆரோக்கிய மகா சங்கத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். கால சங்கத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி வருது. ஆனா அந்த ஆர்வியன் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் ஒரு டைனிங் டேபிள்.
ஏ தம்பி, ஏ தம்பி, போன வாங்க போறேன்டி.
நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை.
ஏ தம்பி, போன வாங்க போற.
காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலம் வெள்ளை நினைவாக மதுரை ஆழ்வார்புரம் தளபதி முகேஷ் பிரபாகரன் தளபதி மாம்பட்டி கருப்பசாமி கோவில் மாடு.
ஏ மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
ரெண்டு பேரும் என் மாட்டுக்காரருக்கு ஒரு சேர் கொடுத்துருங்க. முனியாண்டி கோவில் மாடு மேல பொன்னாங்கடி முனியாண்டி கோவில் மாடு ஆரியன் கண்ணன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையானபடி ரெண்டு ரெண்டு இன்னும் ஒரு சுத்து புரியா. அருமையானபடி சூப்பரியா சூப்பரியா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ யாருங்க மாட்டு வார?
ஆண்டவர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. பெருசுல பிடிக்காத மாட்டை பிடிக்காத. அடுத்த மாடு அடுத்து ஒரு
ட்ரோன் யாரோடது? ட்ரோன் யாரோடது?
பரிசுல விடுறா தம்பி.
ட்ரோன் யாரோடதுமா?
வீரன் ஒரு கையை தட்டுங்கப்பா.
யாரு ட்ரோன்ல விட்டுக்கிறது?
பரிசுக்கா மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு கொண்ட ராசி ஒரு சேரு.
எங்க இருந்து?
மதுரை மாவட்டம் குளமங்கலம் காயத்தமட்டி வீடு சகோதரா
அந்த இடது பக்கம் மாடியில யார்?
சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. நம்ம பிரியாஸ் பட்டு சேலை மாடுபிடி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அவங்க டீ சட்டை வாங்கப்பா. 139.
என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியாஸ் வழங்கும், நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியாஸ் பட்டு சேலை.
ஏ தம்பி, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க.
அருமையான காலம் கூப்பிடுகிற காலை
ஏ அண்ணாக்கார பையன்
அருமையான ஆட்டம் சாமி. சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போங்க.
மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
கொசவப்பட்டி அருண் விஜய் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு நத்தம் சுதாகர் சிஎன்சி மளிகை சார்பாக ஒரு சில்வர் பானை பரிசு. மணியம் கார்மெல் அவர்கள் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. கொண்டகை குமரேசன் மாடு, முன்னாள் மாடுபிடி வீரர் கொண்டகை குமரேசன் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டில். பகத்சிங் கபடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டில். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டோவில் மாடு மதுரை மாவட்டம் வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு திருவூர் மாடு. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அப்படி ஒரு டைனிங் டேபிள் காலை.
சூப்பர், அருமையான வேலை, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் இப்படி அருமையான படி சூப்பர் விட்டுறாங்க. இந்த அருமையான படி, அருமையான படி மாடுபிடி வீடு மாடு ஒரு சேரு. கொட்டமைக்கு சதஸ்யார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் மட்டும் இப்படி அப்படி சூப்பரா இப்படி அருமையான படி ஒரு சுத்து சூப்பர்யா. என்ன கொண்டு வரைக்கும் போய் அருமையான படி விட்டுறாங்க. நல்ல படி ரெண்டு சூப்பர்யா. விக்கி நினைவாக மருது பிரதேஷ் மாடு ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா மாடு. சாமி பிரதேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் மாடுபிடி. போ அப்படியே ஓட்டு ஓடிடு போ. பயங்கர கரைச்சலியா.
பட்டு சேலை நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பியை கொம்ப பிடிச்சு பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். தம்பியை கொம்ப பிடிக்காம முடியா. மாடு சூப்பர், மாடு சூப்பர். ஆகா பின்னாடி உதைக்குது பாரு மாடு. கருப்பு பிரதேச பாரு. அண்ணா ஒரு ஆள் பிடி தம்பி. அண்ணா மாட்டுக்காரர் கொடுத்து விட்டேன். வா வா, நீ அங்க இருந்து அங்க கருப்பன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சில்லாலி வாத்தியார் வின்சன் வாத்தியார் சார் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணா கவுத்தர் எடுத்து விட்டேன். மாடு வெற்றி பெற்றது. ஒரு வயிறு கட்டல். இப்ப புடி, இப்ப புடி, ஒரு ஆள் புடி, இப்ப புடி. சௌரியா ஜென்மோட்டர் சார்பாக ஒரு வயிறு கட்டல். இப்ப புடி. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக அட என்னடா தம்பி மாடு போன வேகத்துல காத்துலே உழுந்துட்டா. புறா இப்ப புறா, ஒரு ஆள் புறா, ஒரு ஆள் புடி. மாடு நல்ல மாடு, ஒரு ஆள் புடி. தம்பி மாட்டுக்கார அமைதியாரு, மாட்டுக்கார அமைதியாரு. மாடு முயற்சி பண்ணுங்க, மாட்டுக்கார அமைதியாரு. இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா மூஞ்சில வாங்க, தொடங்க தொடங்க தொடங்க.
மாட்டவருக்கு 17.
அண்ணா மாட்டோட 3 பேரும் வேற ஒண்ணு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.